வணக்கம். 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் திடீரென முளைத்த புத்தர் சிலை தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சின் அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் சட்ட வரைவு வெகு விரைவில் வர்த்தமானியில். ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு. யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவனுக்கு விளக்கமறியல். சேதமடைந்த நிலையில் பௌத்த சிலையொன்று யாழில் கரையொதுங்கியது. திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையால் நேற்றைய தினம் குழப்பமான நிலை காணப்பட்டது. இறுதியாக அங்கு வைக்கப்பட்ட புத்தர் சிலை போலீசாரினால் கையகப்படுத்தப்பட்டது. எந்தவித முன் அறிவிப்புமின்றி இரவோடு இரவாக பலகை வைக்கப்பட்டு புத்தர் சிலை கொண்டு வந்து அவ்விடத்தில் கட்டடங்கள் நிர்மாணிக்க ஆரம்பிக்கப்பட்டதை அந்த ஊர் மக்களும் ஊடகவியலாளர்களும் ஏனைய திணைக்கள அதிகாரிகளும் எதிர்ப்பு தெரிவித்த போது போலீசார் உட்பட அனைவருக்குமாக அங்கு கூடியிருந்த பிக்குகள் மிரட்டல்களை விட்டிருந்தார்கள். இது தொடர்பான காணொலி காட்சி நேற்றைய தினம் முழுவதுமாக சமூக வலைதளங்களில் பரவலாக பேசப்பட்டது.
මේ අපේ දහම් පාසල හදද්දි මොකද්ද මේ තියෙන ගැටලුව මෙච්චර මේ අයට මෙච්චර. දැන් අර කෝවිල් හදද්දි පොලිසියෙන් ගියෙත් නෑ, ආණ්ඩුකාරවරු ගියෙත් නෑ, ග්‍රාම සේවකලා ගියෙත් නෑ, මේ දිසාපතිවරු ගියෙත් නෑ. දැන් මේකට තමයි මේ ඔක්කොම කට්ටිය එන්නේ. අපිට මේ ජාතිවාදී ආගම්වාදී ගැටලු නෑ. ඒ වුණාට දැන් ඒගොල්ලන්ගේ ඒවට අපි නිහඬ වෙනවා. අපි කවදාවත් උද්ඝෝෂණය කරලා තියෙනවද කෝවිලක් හදනවා කියලා? කවදාවත් පල්ලියක් හදනවා කියලා උද්ඝෝෂණය කරලා
இறுதியாக மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் அறிவித்தலுக்கு இணங்க போலீசாரினால் அங்கு வைக்கப்பட்ட புத்தர் சிலை கையகப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களை பாராட்டி கருத்து தெரிவித்திருந்தனர். இருப்பினும் இன்றைய தினம் காலை பொழுதில் இது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கையில்,
බුද්ධ ජයන්ති විහාරස්ථානයට අදාළව ඊයේ දිනේ සිදුවීමක් වාර්තා වෙලා තියෙනවා.
இன்று அந்த புத்தர் சிலையை குறித்த விகாரையிலேயே வைக்குமாறு நாம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளோம்.
ඊයේ දිනේ රාත්‍රියේ තැන්පත් කරන ලද බුදු පිළිමයක් සම්බන්ධයෙන් ගැටලුකාරී තත්ත්වයක් මතුවීම හේතුවෙන් පොලිසියට ඒ පිළිබඳ වාර්තාවක් ලැබුණා.
அத்தோடு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் அங்கு சட்டவிரோதமாக நடத்தப்படும் கடையொன்று தொடர்பிலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ඒ සම්බන්ධයෙන් පොලිසිය ක්‍රියාත්මක වෙලා
இது தொடர்பில் போலீசார் நீதிமன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
ඒ වාර්තාවේ සඳහන් වුණේ ඒ තැන්පත් කරන ලද ඊයේ රාත්‍රියේ තැන්පත් කරන ලද ඒ බුදු පිළිමය සම්බන්ධයෙන් යම් කඩාකප්පල්කාරී සිදුවීමක් ඒ පිළිමයට හානියක් සිදුවීමක් සම්බන්ධයෙන් තොරතුරක් ලැබුණා.
நீதிமன்ற தீர்ப்பின்படியே செயற்பட வேண்டியுள்ளது. இந்த காணி தொடர்பிலான பிரச்சினையை நீதிமன்றத்திலேயே தீர்த்துக் கொள்ள வேண்டும். இது தொடர்பில் நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்த நிலையில் நீதிமன்றத்திற்கு காரணங்கள் பலவற்றை சமர்ப்பித்துள்ளோம்.
ඒ අනුව පොලිසිය ඊයේ රාත්‍රියේ බුදු පිළිමය ඉවත් කරලා ඒ ආරක්ෂාව සහතික කරලා තියෙනවා.
இதற்கு பின்னர் திருகோணமலையில் எந்த பிரச்சனையும் நடப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை என அவர் தெரிவித்திருந்தார்.
ඒ වගේම ඊයේ හදිසියේ සිදුවී බුදු පිළිම
குறிப்பாக நேற்றைய தினம் அந்த புத்தர் சிலை அகற்றப்பட்டதற்கான காரணம் பொதுமக்களிடையே காணப்பட்ட பதற்றத்தை தணிப்பதற்காக எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து புகழாரம் சூட்டியவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளத்திலிருந்து அகற்றியதை காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் புத்தர் சிலை அகற்றப்பட்டதை தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரை பாராட்டி உரிய நடவடிக்கை எடுத்ததாக குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்.
கொண்டு போகப்பட்ட அந்த சிலை
இன்று முதலிட்ட பதிவை மறுதளித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் விசனம் தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவனுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட இரண்டாம் வருட பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த மாணவன் ஒருவர் நேற்று யாழ் கந்தர்மடம் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். ஊவா பரணகம பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய மேற்படி மாணவனிடமிருந்து 33 கிராம் 230 மில்லி கிராம் ஹசீஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபரை இன்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் முற்படுத்திய வேளை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்து புதிய சட்டத்தை இயற்றுவதற்காக நியமிக்கப்பட்ட சிறப்பு குழுவினர் சட்ட வரைவினை சமர்ப்பித்துள்ளார்கள். அந்த வரைவு தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளில் மொழிபெயர்க்கப்படுகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் சட்ட வரைவு வெகு விரைவில் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்படும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் மேலும் உரையாற்றுகையில் சட்டவாட்சி கோட்பாடு செயற்படுத்தல் மற்றும் மனித உரிமைகள் பாதுகாப்பில் இலங்கை முன்னிலையில் உள்ளது எனவும் நீதித்துறை சுதந்திரம் மற்றும் சுயாதீன கணக்காய்வு ஆகியவற்றால் இந்த முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நீதித்துறையில் ஆளணி பற்றாக்குறை பிரதான பிரச்சனையாக காணப்படுவதாகவும் நீதித்துறைக்கு 2871 பேரை புதிதாக இணைத்துக் கொள்வதற்கு பிரதமர் தலைமையிலான குழு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். அரசியல் தேவைக்காக சட்டங்களை நாங்கள் இயற்றவில்லை என்றும் நாட்டு மக்களின் தேவைக்காகவே சட்டங்களை இயற்றுகிறோம் எனவும் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்து புதிய சட்டத்தை இயற்றுவதற்காக நியமிக்கப்பட்ட சிறப்பு குழுவினர் சட்ட வரைவை சமர்ப்பித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் பல சிறப்பு சட்டங்களை இயற்றியுள்ளதாகவும் பொருளாதார மற்றும் சமூக மேம்பாட்டை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் ஆண்டு முதல் காலாண்டில் பல சட்டங்களை இயற்ற உள்ளதாகவும் எடுத்துரைத்தார். நீதித்துறை கட்டமைப்பை இலத்திரனியல் மயப்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன எனவும் பிரதி நீதியரசர் அதற்குரிய நடவடிக்கைகளை சிறந்த முறையில் கையாள்வதாகவும் சுட்டிக்காட்டினார்.
யாழ்ப்பாணம் கடற்கரையில் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சிலையொன்று கரையொதுங்கியுள்ளது. வளலாய் பகுதியில் கடற்கரையில் இன்றைய தினம் திங்கட்கிழமை குறித்த சிலை கரையொதுங்கியுள்ளது. சிலையின் கைகள் சேதமடைந்த நிலையில் காணப்படுவதனால் வேறு நாட்டவர்கள் தங்கள் நாட்டு கடலில் போட்ட சிலையே வளலாய் பகுதியில் கரையொதுங்கி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. மியன்மார் நாட்டிலும் பௌத்தர்கள் வாழ்கின்ற நிலையில் அங்கு உயிரிழந்தவர்களின் நினைவாக கடலில் விடப்படும் மூங்கிலாலான தெப்பங்கள் கடந்த சில காலங்களுக்கு முன் வடமராட்சி பகுதியில் கரையொதுங்கி இருந்தது குறிப்பிடத்தக்கது. அவ்வாறே சேதமடைந்த சிலையை கடலில் போட்ட நிலையில் அந்த சிலை வளலாய் பகுதியில் கரையொதுங்கி இருக்கலாம் என நம்பப்படுகிறது. குறித்த சிலை தற்பொழுது வளலாய் கடற்தொழிலாளர் சங்க கட்டிடத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ள நிலையில் சிலை கரையொதுங்கியமை தொடர்பில் அச்சுவேலி போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு 7 நியூஸ் பல்ஸ் வெப்சைட்டையும் பார்வையிடுங்கள்.